மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் புராண வரலாறு. மலத்துவச பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சனாமாலையும் மகப்பேறு அருள வேண்டி கடும் தவம் செய்து யாகம் செய்தனர். அந்த யாகக் குண்டத்தில் உமாதேவி மூன்று தனங்களுடைய பெண் குழந்தையாக பிறந்தார். குழந்தையின் உருவ வேறுபாட்டால் தம்பதிகள் கவலைப்பட்டபோது சிவபெருமான் அசரீரி மூலம், இவள் தடாதகை, அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்குவாள். தகுந்த கணவனை பார்க்கும்போது ஒரு தனம் மறையும் என ஆசியருளினார். தடாதகை வளர வளர கல்வி, புத்தி, வீரத்தில் மேன்மை பெற்று பாண்டிய நாட்டின் அரசியாகினார். நாடு செழித்து எல்லைகள் விரிந்தன. தன் ஆட்சித் திறனால் புகழ்பெற்ற தடாதகை இறுதியில் கைலாயத்தில் போர் புரியச் சென்றார். அங்கு சிவபெருமானை நேரில் கண்டவுடன் பெண்ணுக்குரிய நாணம் தோன்றி ஒரு தனம் மறைந்தது. இறைவன்தான் அவளுக்குரிய கணவன் என்பதை உணர்ந்தாள். சிவபெருமான் 8ஆம் நாளில் மதுரையில் உன்னை மணப்பேன் என்று கூறி மறைந்தார். தடாதகை மதுரைக்கு வந்து மங்களமாக வரவேற்கப்பட்டார். பங்குனி உத்திரத்தில் தேவர்கள், முனிவர்கள், பல நாற்றரசர்கள் முன்னிலையில் சிவபெருமான் சுந்தரேசுவரராக தடாதகையை மணந்தார். பின்னர் அவர்களுக்கு பிறந்த உக்கிரகுமார பாண்டியனுக்கு முடிசூட்டு செய்து இறைவன் மீனாட்சி சுந்தரேசுவரர் என அருள் பாலித்தார். இதுவே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் தலபுராணம். மீனின் வடிவில் காணப்படும் அழகிய கண்கள் காரணமாக அவரை மீனாட்சியம்மை என அழைக்கின்றனர்.